ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 88 கார்த்திகை தீபம் திதி நித்யா தேவியர் வழிபாடு. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். மனித குலம் உள்ளிட்ட சகல கோடி ஜீவன்களையும் படைப்பதற்கு முன்னால் இறைவன் காலம், பூமி போன்றவற்றை சிருஷ்டித்து அருளினர். ஆகவே காலம், கடல், நதி, பசு, அரசமரம், மீன், கருடன், நாகம் போன்றன காலத்தால் நாமாகிய மனித குலத்துக்கு மூத்தவை. இதனாலும் இவற்றை வலம் வந்தும் உணவளித்தும் வணங்குகிறோம். நாள் எனப்படும் கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய ஐந்து கால அம்சங்கள் கூடியது பஞ்சாங்கம். இவ்வைந்தில் திதியானது கால அம்சமாக படைக்கப்பெற்ற தலங்களுள் கேதார்நாத் முக்கியமானது. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தோர்க்குமான நட்சத்திர தலங்கள் இருப்பது போல ஒவ்வொரு திதி தோன்றிய தலமும் அந்தந்த திதிக்கான வழிபாட்டு தலங்களும் உள்ளது. நம் வாழ்வில் திதிக்கான வழிபாடு அறிந்தோ அறியாமலோ விடுபட்டிருப்பின் இதற்கு நிவர்த்தி தருவதாகவும் திதிக்கால பூசனையின் பலன்களையும் தந்தருள்வதாகவும் 15 திதி நித்யா தேவியர் ஏற்று நடத்தும் நடப்பு அருணாசல தீபோத்சவம் திகழ்வதாம். எனவே வாழ்வில் இதனை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திரு அண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை 20/11/2020 கொடியேற்ற நாள் முதல் ஆஞ்சநேய தீப நாளான 4/12/2020 வரை ஒரு பட்ச காலமான 15 நாட்களுக்கும் அந்தந்த நாளுக்குரிய திதி நித்யா தேவியரின் அருளை வேண்டி இன்று முதல் இரவில் அவரவர் இல்லத்தில் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை விளக்கேற்றி வைத்து தற்கால சூழ்நிலையில் நல்லபடியாக மகா கார்த்திகை தீபோற்சவம் திரு அண்ணாமலையிலும் அனைத்து மலை தலங்களிலும் அவரவர் ஊர் கோயில்களிலும் இல்லங்களிலும் சிறப்புடன் நடைபெற வேண்டும் என்று குடும்ப அங்கத்தினர் அனைவரும் சேர்ந்து பிரார்த்திப்போம். ஓம் ஸ்ரீ மகா வஜ்ரேஸ்வரி திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ சிவதூதி திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ துவரிதா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ குலசுந்தரி திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ நித்யா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ நீல பதாகா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ விஜயா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஜுவாலா மாலினி திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வமங்களா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் மகா கார்த்திகை தீபம் ஸ்ரீ சித்ரா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ விஷ்ணு தீபம் ஸ்ரீ காமேஸ்வரி திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ பிரம்ம தீபம் ஸ்ரீ பகமாலினி திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ சரண தீபம் ஸ்ரீ நித்ய கிளின்னா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ சண்டேச தீபம் ஸ்ரீ பேருண்டா திதி நித்யா தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய தீபம் ஸ்ரீ வக்னிவாசினி திதி நித்யா தேவியே போற்றி. இத்திதி நித்யா தேவியர் ஒவ்வொருவரின் நாமத்தையும் 3 முறை தினமும் இரவில் 8 மணியில் இருந்து 9 மணி வரை அவரவர் வீட்டில் விளக்கேற்றி கூட்டு பிரார்த்தனையாக ஓதி வழிபட ஒரு சில நிமிடங்களே ஆகும். நத ஜன சுலபாய நமோ நமக என்னும் ஸ்ரீ துர்வாச ரிஷியின் துதியையும் நிதமும் இயன்ற அளவு துதிக்கவும். தற்கால சூழ்நிலையில் அனைத்து விதமான பூஜைகள், பண்டிகைகள், விரதங்கள் ஆகிய அனைத்திற்கும் நிறைய புண்ணிய சக்திகள் தேவைப்படுவதால் அனைவரும் தவறாது இப்பூஜையை இன்று முதலே தொடங்கி 4/12/2020 வரை தவறாமல் கடைபிடித்து பூஜை நிறைவில் அவரவர் சர்க்குருவிற்கு பூஜா பலன்களை சமர்ப்பிக்கவும். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் கடந்த 27 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ கார்த்திகை மகாதீப பெருவிழாவின் மகத்துவத்தையும் பூஜை முறைகளையும் அன்போடு அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.